Hi friends, Foot's Vibe உங்கள் கார்த்திக். இன்றைக்கி நம்ம ஸ்டொமக் பெயினுக்கு உண்டான பாயிண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சில பேருக்கு காரணமே இல்லாமல் ஸ்டொமக் பெயின் வரும், ஓகேங்களா? அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஹேண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டொமக் பாயிண்ட் ஒன்று இருக்குது. அந்த பாயிண்ட்ஸ் நம்ம ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நம்ம ஸ்டொமக் பெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். இப்போ நம்ம அந்த என்ன பாயிண்ட்ஸ் நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ நம்ம ஹேண்ட்ஸில் இந்த ஆள்கட்டி விரலிருந்து இந்த கட்டை விரல் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இந்த பாயிண்ட்டு, ஓகேங்களா? தெரியுதுங்களா? இந்த பாயிண்ட்டு, இந்த பாயிண்டில் வந்து ஜஸ்ட்டு ஒரு 5 times 1 2 3 4 5, fifth time pressure கொடுத்துட்டே கிளாக் வைஸில் ஒரு 5 டைம்ஸ் ரொட்டேஷன் பண்ணணும். ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு 5 டைம்ஸ் ரொட்டேஷன் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு கையிலுமே பண்ணலாம். இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஸ்டொமக் பெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இது போல் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.